சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பிஎஃப் பணம் எடுக்க இனி சிக்கல் இருக்காது. புதிய மாற்றத்தை கொண்டு வந்த EPFO அமைப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். EPFO என அழைக்கப்படும் பணியாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன், தொடர்ந்து பல்வேறு புதிய முயற்சிகளை செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக இந்த அமைப்பு கொண்டு வரும் ஒவ்வொரு திட்டங்களும் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கிறது. மேலும் செக் புத்தகம் மற்றும் பாஸ்புக். இந்நிலையில் இபிஎஃப் பணம் எடுப்பதில் தற்போது சில மாற்றங்கள் வந்துள்ளன. அதாவது முன்னர் பிஎஃப் பணத்தை எடுக்க விண்ணப்பிக்கும் போது உங்கள் வங்கி கணக்கு சரியானதா என உறுதிப்படுத்த சில ஆவணங்கள் தேவைப்பட்டன. ஆனால் இனிமேல் அந்த ஆவணங்கள் தேவைப்படாது. இது குறித்த தகவல்களை இங்கே சற்று விரிவாக பார்க்கலாம். அதாவது பிஎஃப் பணத்தை பெறுவதற்கான இணையதள கோரிக்கைகளை தாக்கல் செய்யும் போது உங்கள் பெயர் அச்சிடப்பட்ட செக் புத்தகம், அதாவது காசோலை அல்லது வங்கி அதிகாரி கையெழுத்திட்ட பாஸ்புக் தேவைப்படும். தற்போது அரசு இந்த இரண்டு நடைமுறைகளையும் நீக்கியுள்ளது. குறிப்பாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே இருபத்தி எட்டாம் தேதியில் சோதனை திட்டம் தொடங்கப்பட்டதில் இருந்து இதுவரை ஒன்று புள்ளி ஏழு கோடி இபிஎஃப் உறுப்பினர்கள் பயன்பெற்றுள்ளனர் என தகவல் வெளியாகியுள்ளது. வெற்றிகரமான சோதனை முயற்சியை தொடர்ந்து தற்போது EPFO இந்த தளர்வை அனைத்து உறுப்பினர்களுக்கும் நீட்டித்துள்ளது. மேலும் குறிப்பாக இது சுமார் ஆறு கோடி உறுப்பினர்களுக்கு உடனடி நன்மை அளிக்கிறது. பின்பு குறைந்த தரமான அல்லது வாசிக்க முடியாத பதிவேற்றங்களால் ஏற்படும் கோரிக்கை நிராகரிப்புகளை தவிர்க்கிறது. அதாவது மோசமான அல்லது படிக்க முடியாத பதிவேற்றங்கள் மூலமாக உரிமை கோரல் நிராகரிப்புக்கான சாத்தியக்கூறுகள் வெகுவாக குறையும் என்று கூறப்படுகிறது. மேலும் ஆட்டோ செட்டில்மெண்ட். மேலும் சமீபத்தில் வெளியான தகவலின்படி பணியாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ஆட்டோ செட்டில்மெண்ட் வரம்பை அதிகரித்துள்ளது. அதாவது ரூபாய் ஒரு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்த திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக நிர்வாக குழுவால் இந்த நடவடிக்கை அங்கீகரிக்கப்பட்டிருந்தாலும் மத்திய அறங்காவலர் குழுவிலிருந்து இதற்கு ஒப்புதல் கிடைக்க வேண்டும். அதன் பின்புதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும். மேலும் EPFO மூலம் பிஎஃப் பணத்தை பெறுவதற்கான விதிகளை மத்திய அரசு தளர்த்தியுள்ளது. எனவே இதன் மூலம் முன்பணம் பெறுவதற்கான வரம்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதாவது ரூபாய் ஒரு லட்சமாக இருந்த வரம்பு இப்போது ஐந்து லட்சமாக உயர்த்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முன்மொழிவுக்கு தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் செயலாளர் சுமிதா தாவரா ஒப்புதல் அளித்துள்ளார். மேலும் கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி அன்று ஸ்ரீநகரில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. மத்திய வருங்கால வைப்பு நிதி ஆணையர் ரமேஷ் கிருஷ்ணமூர்த்தியும் கூட்டத்தில் கலந்து கொண்டார். ஆனாலும் இந்த பரிந்துரை சிபிடியின் ஒப்புதலுக்கு செல்ல வேண்டும். அங்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டதும் EPFO உறுப்பினர்கள் auto settlement of the advanced claim, அதாவது ஏஎஸ்ஏசி மூலம் ரூபாய் ஐந்து லட்சம் வரையிலான பிஎஃப் நிதியை பெற தகுதி பெறுவார்கள் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.